ஃபு.
ஆமே போடா ஊதாங்கோல் வாயா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்கிறேன் பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்லை, இன்னும் பல பேர் பல விதமாக பேசியிருக்கீங்க. அத்தனை பற்றியும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போகலாம். ஆஹா, போர் அடிக்குதே, கீழே தள்ளி விளாடுமா?
என்ன பண்றான்? டேய், பாட்டில் இப்போ இருந்த இடத்துல வைக்கல நறுக்கி விடுவேன்.
அய்யோ, இந்த வச்சுட்டு போ.
வாடா கருவாயா, எப்படிக்கிறா?
அம்மாடி பேரில் போவாத, அடிச்சுதான் கேட்பேடா. இன்னி ஒன்னு அடிச்சு அக்குள்ள வச்சு கொண்டு போறேன்டா. ஏய் ஓட, அட நில்ல. ஐயா, ஒரு நில்லு, எடுக்கணும் இல்லையா? நாடா இங்க இங்கேயும் பாரு கட்டுது. ஏய் இன்னும் தெரியுடா.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
யோ ஓயங்க, என்ன என்ன மிஸ் ஆவறியா? மண்டியா ஆலயம் பாரு. எங்க அம்மாவையே வச்சு குப்பை ஓட்ட முடியல, இதுல இன்னொரு பொண்டாட்டி கேட்காத, இன்னொரு பொண்டாட்டி பொழந்துரும் பாத்துக்க. ஆஹா, என்னடா இந்த வெயில் அடிக்குது? இன்னும் கொஞ்ச நேரம் வெளியில இருந்தா தீங்கி போயிடும். குதிச்சிடுறா கைப்புள்ள. அப்பாடா, இப்பதான்டா நிம்மதியா இருக்கு.
குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
டேய், நானும் அரை மணி நேரமா பார்த்துட்டு இருக்கேன், அல்லனு குப்பையை அள்ளிட்டு இருக்கேன். சீக்கிரம் அள்ளுடா. டேய், நீ ஏன்டா என் வாயை பார்த்துட்டு இருக்க? போட்டு போய் பாத்ரூம்ல என் டவுசர் இருக்கு, எடுத்து வந்து போடு. செல்ல, நான் இருக்கேன், நீ பயப்பட முடியலவா? இது வேற மூஞ்சில அடிச்சிட்டு இருக்கு, போய் தொலை. செல்ல, இப்ப எப்படி பெட்ல ஏறுற மாதிரியா? அம்மா அடி மூக்கு போய்க்கிறோம்.
டேய் கை குடுறா.
கொடுக்க மாட்டேன். நீ என்ன பண்ண? ஐயோ, எல்லாம் புரி புரி புரி. ஆண்டி ஆண்டி, நான் நல்லா கேட்ச் பிடிப்பேன். எங்க அந்த கையில இருக்கிற மட்டும் தூக்கி போடுங்க பாப்போம்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஐயோ, முட்டிட்டே வருது. அம்மாடி, எப்போ வலிக்குதுடா. டேய் லூசுப்புல, கதவு திறடா.
டேய் கண்ணாடியை கையால தொடாம உன் தலையில மாட்டுறா பாப்போம்.
இதெல்லாம் ஒரு மேட்டரா? இப்ப பாரு. ஏ பூரி.
ரோலக்ஸ், அவன் பேரு டில்லி.
டேய், அவங்ககிட்ட மட்டும் விளையாடுறீங்க, இங்க ஒருத்த படுத்துருக்க என்கிட்டயும் விளையாடுங்கடா.
பைத்தியத்துக்குள்ள எவனாவது விளையாட வேணாம் படா. டேய் ஒரு பெரிய மனுஷன் வந்திருக்கேன், எந்திரிச்சு வணக்கம் வைக்காம படுத்திருக்க.
இவன் வேற தனக்கு தனியா பெரிய மனுஷன் சொல்லிருக்கான். ஆ, வணக்கம் வணக்கம். நான் தான் ஃபர்ஸ்ட்.
நான் தான் செகண்டு. டேய் அடுத்து நீ தான்டா கை வைய.
கையெல்லாம் வைக்க முடியாது, வச்சுட்டேன்.
ராத்திரி சோறு கிடையாது. டேய் இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், மூணு பேர் இருக்கீங்க, அதனால யாருக்கும் கிடையாது, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
செல்லம் வாசனை ஆளை தூக்குது.
ஏதோ வாசமா? அட லூச்சுப்பலா, நாத்தம் குடல புடுங்குது, இத போய் வாசங்கிறான் பாரு. சை.
ஆஹா தூங்கிட்டு இருக்கான். ஆசாம நகத்தை கட் பண்ணிட வேண்டியதான்.
ஐ, என்ன அடி என்ன?
டேய் என்னடா பார்த்துட்டு இருக்க?
என் பொண்டாட்டி என்னை திட்டிட்டா ஓனர், அதனால அந்த கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ண போறேன். ஐயோ என்ன இது? அபஸ்டேன் அடச்சா அபஸ்டேன் அபஸ்டேன். அடியே என்ன உள்ள ஈத்திட்டே இருக்க, கடிச்சு துப்பிரும் பாத்துக்க. ஆ இங்க வச்சு ரீல்ஸ் பண்ணுவோம். சிங்கம் ஒன்று. ஐயோ நாய் வருதுடா, ஓடுற ஓடுற.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
தல தல அந்த குச்சி தூக்கி போடுங்களா, நான் போய் எடுத்துட்டு வரேன். தல தூக்கி போடுங்க. அட யாரா அவன் புடிச்சு வச்ச புள்ளையார் மாதிரி நிக்கிறான்.
செல்லம் எனக்கா? அம்மி அம்மி அம்மியா சூப்பராக இருக்கு செல்லம்.
அடியே என்னைய விட்டுட்டு அவனுக்கு முன்ன கொடுக்குற பத்தியா? பாக்கி ஏதோ வர மாதிரி இருக்கு. ஐயோ வந்துச்சு.
டேய் சிறுத்தைக்கும் கருஞ்சிறுத்தைக்கும் என்ன வித்தியாசம் சொல்லு?
கலர் தான். இதெல்லாம் ஒரு கேள்வி. நம்ம கிட்ட இருந்தா எலி சத்தனா தடியுதுன்னு சொல்றாங்க. ஒருவேளை இதுல இருந்து வருமோ? போச்சுடா.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஐ பங்காளி ஃபேமிலியோட வந்திருக்கான். பங்காளி போட்டு சவாரிலாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஐயோ போச்சுடா.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
யோ பெருசா கையை வச்சிருக்கோம்னாரியா, வண்டி கிளம்பிட போதே.
டேய் பொடிப்பல, அதெல்லாம் எனக்கு தெரியும்டா. எம்மாடி
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பல நாள் பிளான் பண்ணி டூருக்கு வந்தா இப்படி எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. டிரைவர் முத கொண்டு. அஜியோ டிரைவர்
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
பாரு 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 எங்க வந்து உட்கார்றான்னு. அடியே எங்கடி வந்து உட்கார்ற?
ம்
ஏதோ ஃபூவா எரி உன் சோழியை முடிச்சிடறேன். டேய் நான் தானே பஸ் சாப்பிடுவேன்.
டேய் நான் தானே சாப்பிடுவேன்.
டேய் நான் தான்டா.
டேய் நான் தான்டா.
டேய் நான் தான்டா.
சர்ரா ரெண்டு பேரும் சாப்பிட வேணாம்.
அது முடியாதே, எனக்கு பிடிக்குது. என்னதான் ஓனரம்மா சோறு போட்டாலும் இப்படி திருடி திங்கிற சுகமே யாராவது அச்சோ.
டேய்
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
ஆ அதான் தூக்கி போடு, தூக்கி போடு.
கேட்ச் பிடிச்சிக்கா.
தூக்கி போடுறா, பிடிக்கிறடா. அம் ஞம் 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 ஞம். டேய் பத்திரடா, அந்த பையில கொஞ்சம் தூக்கி போடுறா. அச்சோ யோ ஓனரா, எதுக்கு அந்த முடத்துல இவனை போட்டு அடிக்கிறான்?
ஏண்டா கேள்வி கேட்குற நேரமாடாது, வந்து கடிடா அவனை.
அப்படியா? இந்த வந்துட்டு ஓனரே என் மாடி பல்லு போச்சுடா. பாஸ் பாஸ் குடியா, பாஸ் குடியா.
டேய் சும்மாறா. டேய் ஃபோன்லாம் தர முடியாதுடா.
யோ ஒன்னியாவையா போன்னு கேட்டான், அந்த முட்டையை கூட சாப்பிட்டுக்கிறேன். ஆ அப்படிதான் நல்லா அடியில விட்டா இல்லையா, கப்பு நிறைய வரணும். பாரு அப்பயும் கம்மியா தான்டா எடுத்துருக்கான். சரி போடு, போடுறா பத்திக்கிறா. யோ போடியான்றா. இப்ப போடுறியா ஏஞ்சி வருவான்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
காத்து வாங்கலான்னு வெளியில போயிட்டு வரதுக்குள்ள குண்டாஞ்சோத்தை எடுத்து அமைக்க விட்டாயா. பேதுல போவ. அடியே எனக்கெல்லாம் தெரியாது, என் பங்கு சோறு எனக்கு வந்துடணும். இல்லைன்னா உன் புரிஞ்ச பக்கத்து வீட்டுக்காரியோட ஓடிடுவோம் பாத்துக்கு.
ஓடி ஓடி விளையாட ஓடி ஓடி விளையாட பாட்டி.
முடியலடா சத்த நேரம் உக்காரோம்.
ஐ மம்மி வந்துட்டாங்க, போய் பால் குடிச்சிட்டு வந்துட்டான்.
யோ நீலாம் மனுஷனாயா?
ஐயோ மம்மி கோவமா இருக்காங்க, பதுங்குடா பாண்டி, இல்லைன்னா மொத்த கோத்தி நம்ம மேல இறக்கிடுவாங்க.
அடியே பத்து நிமிஷம் தாண்டி லேட்டாக வந்தேன், உடுறி படுக்கணும், தூக்கம் வருது.
அதெல்லாம் முடியாதுடா, பத்து நிமிஷம் லேட்டா வந்துட்டு இல்ல விட முடியாது, கிளம்பு கிளம்பு.
சோல்ஜர்ஸ், நம்ம வீட்ல இருந்து ஒருத்தன் தேனை திருடி திங்கிறான், அவன் வாயில ஊசி போட்டு அனுப்புங்க.
ஆஹா பத்தாது, இன்னொன்னு போடியா. ஆத்தி என்னடா இது ஒரு ரோடு வந்துருச்சு.
ஐயையோ ஆனந்தமே.
யோ சும்மாரியா, ஆனா நோண்டாதியா, சொல்லிட்டே இருக்க சும்மா இருக்க. பாஸ் பால் தூக்கி போற புடிச்சுக்கிறியா?
போடுறா.
இந்தா புடிச்சுக்க. ஆஹா தொட்டி உள்ள ஏதோ இருக்குடா. ஏ ஏ யாருக்கிட்ட
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
இந்த கருவ பையன் எங்க போனா? ஐ இங்கதான் இருக்கான், மண்டியில கொட்டிடணும் தான்.
எம்மா அடி. டேய் வெள்ளை விழுவ, உள்ள வந்தா வெளுத்து போடுவேன். டேய் சாப்பாடுலாம் கொடுத்துருக்கேன், எனக்கு ஒரு முத்தம் கொடுறா. ம்
என்னடி வாய் இது? பூ. டேய் தனியா மாட்டிட்டியா? செத்தடா இன்னைக்கு. ஐயோ போச்சுடா, உருட்டு விட்டான்டா. பாரு அவன் அவன் மாட்டை அவுத்து விட்டு மேய விட்டுட்டு இருக்காங்க. இந்த பேஜில் போறவன் இன்னும் தூங்கிட்டு இருக்கான். இன்னைக்கு உதைக்கிற உதையில ஜென்மத்துக்கு தூங்கக்கூடாது.
என்னடா முறைக்கிற? ஒரு பீஸ் கூட உனக்கு தரமாட்டேன்.
தரவனாண்டா குள்ளப்பல, தின்னுட்டு வெளில தானே வருவ. வாடி உன் உடம்புல அந்த அரை கிலோ கறி எடுக்காம விட மாட்டேன். பாஸ் ஒருத்தன் பால் குடிக்கிறன்ற பேர்ல வாச தொலைச்சிட்டு இருக்கான், என்னன்னு கேளியா?
என்னடா?
ஐ பூச்சியா புடிச்சி சாப்பிட வேண்டியதான்.
ஓம் கிரீம் கிரீம் வீந்துடணும்.
எம்மாடி மட்டும் போச்சுடா. ஆஹா மந்திரவாதி போச்சே, நம்மளப்பா.
ஆஹா என்ன ஸ்மூத்தா இருக்கு.
எப்படியா அடி இன்னொரு வாட்டி என் மேல கைய வச்ச பாட்டா செருப்பு தான் வரும் பாத்துக்க. எவனா சொன்னது இந்த பால் எடுக்க முடியாதுன்னு? நாங்கெல்லாம் ஐயோ போச்சுடா.